நமது NARATHAR24 டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்கள் ஊர் செய்தி முதல் உலக செய்திகள் வரை.
இன்றைய சிறப்பு பார்வை. வேலூர் மாவட்டத்தில் உள்ள காட்பாடி, குடியாத்தம் மற்றும் வேலூர் 3 காவல் உட்கோட்டங்களில் சிறப்பு பொதுமக்கள் குறைதீர்வு கூட்டம். வேலூர் மாவட்ட எஸ்பி முனைவர் நே மணிவண்ணன் அவர்கள் தலைமையில் பொதுமக்களின் குறைகளை தீர்க்க ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை அன்று மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் சிறப்பு பொதுமக்கள் குறைதீர்வு கூட்டம் நடத்தப்பட்டு வருகிறது. மாவட்ட எஸ்பி தலைமையில் வேலூர் உட்கோட்டத்திற்குட்பட்ட அனைத்து காவல் நிலைய பகுதிகளிலிருந்து 120 மனுக்கள் பெறப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டு அதில் 101 மனுக்கள் மீது உடனடி நடவடிக்கை எடுக்கப்பட்டது. டிஎஸ்பி திருநாவுக்கரசு மற்றும் ஆய்வாளர்கள் உடனிருந்தார். ஏடிஎஸ்பி பாஸ்கரன், காட்பாடி டிஎஸ்பி சரவணன் ஆகியோர் காட்பாடி உட்கோட்டத்திற்குட்பட்ட அனைத்து காவல் நிலைய பகுதிகளிலிருந்து 136 மனுக்கள் பெறப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டு அதில் 110 மனுக்கள் மீது உடனடி நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதில் காட்பாடி, விருதம்பட்டு, காட்பாடி அனைத்து மகளிர் காவல் நிலையம், திருவலம் காவல் நிலையங்களின் வட்ட காவல் ஆய்வாளர் தமிழ்செல்வன், லத்தேரி பனமடங்கி காவல் நிலைய ஆய்வாளர் சுரேஷ் பாபு, பொன்னை மேல்பாடி காவல் நிலைய ஆய்வாளர் அன்பரசி மற்றும் உதவி ஆய்வாளர்கள் உடனிருந்தனர். ஏடிஎஸ்பி கோட்டீஸ்வரன், குடியாத்தம் டிஎஸ்பி ரவிச்சந்திரன் ஆகியோர் குடியாத்தம் உட்கோட்டத்திற்குட்பட்ட அனைத்து காவல் நிலைய பகுதிகளிலிருந்து 200 மனுக்கள் பெறப்பட்டு 183 மனுக்கள் மீது உடனடி நடவடிக்கை எடுக்கப்பட்டது. குடியாத்தம் ஆய்வாளர் பார்த்தசாரதி உட்பட உதவி ஆய்வாளர்கள் உடனிருந்தனர். மேலும் நிலுவையில் உள்ள மனுக்களின் மீது உரிய விசாரணை நடத்தப்பட்டு பொதுமக்களின் குறைகள் தீர்க்கப்படும் என மாவட்ட எஸ்பி தெரிவித்துள்ளார்.